ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 69:32 வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். சாந்த குணம் உள்ளவர்கள் இதை கண்டு சந்தோஷப்படுவார்கள், தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும். மிக அருமையான வேதவசனம். இந்த வேத வசனத்துல கூட இரண்டு காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சாந்த குணம் உள்ளவர்கள் இதை கண்டு சந்தோஷப்படுவார்கள் என்று சொல்லுவார். சாந்த குணம் உள்ளவர்கள் எதை கண்டு சந்தோஷப்படுவார்கள் என்றால், மேலே உள்ள வசனத்தில் சொல்லப்படுறது, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன், கொம்பும் விரிகளும் உள்ள எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியங்களை பார்த்துதான் சாந்த குணம் உள்ள ஒரு மனிதன் அங்கு சந்தோஷப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில அந்த சாந்த குணத்தை தேவன் நமக்கு கொடுத்து தேவனை துதிக்கிற காரியங்களில் நாம் மிகவும் விருப்பம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் விருப்பமுடையவர்களாக தேவனை அவருடைய நாமத்தை பாட்டினால் துதித்து ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த காரியங்களை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை நன்மைகளை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அது கர்த்தருக்கு பிரியமான காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனை மகிமைப்படுத்தும் போது, பாட்டினால் துதிக்கும் போது அது கர்த்தருக்கு பிரியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த காரியத்தை சாந்த குணமுள்ளவர்கள் கேட்டு சந்தோஷப்படுகிறார்கள். சாந்த குணமுள்ள மனிதனே சந்தோஷப்படுகிறான் என்றால் தேவன் உங்கள் மீது எவ்வளவு சந்தோஷமாக பிரியமாக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் நாம கூட நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தேவனை பாட்டினால் துதித்து அவரை நாம் மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இப்படி செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த 32ஆம் வசனத்தின் கடைசி பகுதியில கூட தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும் என்று சொல்லப்பட்டிருக்கிற. நாம் தேடுகிற விதம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், ஒவ்வொரு நாளில் அதிகாலை வேளையில ஒரு புதிய நாளை நீங்கள் சந்திக்கும் போது நீங்கள் தேவனை பாட்டினால் துதித்து அவரை மகிமைப்படுத்தி கர்த்தர் உங்கள் மேல் பிரியமா இருக்கும்படியாக உங்களை அவருக்கு நேராக கொண்டு போங்கள், அவரிடத்துல ஒப்பு கொடுங்கள். தேவன் உங்கள் மீது பிரியமா இருந்து நீங்கள் தேடும்போது உங்கள் இருதயத்தை வாழ செய்கிறவராய் இருக்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் இருந்து கடைசி நாட்கள் அநேக காரியங்களின் நிமித்தமாக இருதய பிரச்சனைகள் அநேகருக்கு உண்டு. அந்த இருதய பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சி நிமித்தமாக தேவன் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். தேவனை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் தேவனை தேட தேட நம்முடைய இருதயம் வாழும் என்று வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேகருடைய இருதயங்கள்ல பிரச்சனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் தேவனை தேடுகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேவன் இருதயத்தை வாழ செய்கிறவராக இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமான ஒரு பகுதி இருதயம். அதை தேவன் வாழ செய்கிறார் என்றால் நாம் எப்பொழுதும் தேவனை துதித்து பாடுகிறவர்களாக, கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். துதிப்பதே அவருக்கு பிரியம். கொம்பும் விரிகுளும் உள்ள எருதை பார்க்கிறோம், இதுவே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக பலிகளை, அநேக காரியங்களை, மற்ற காரியங்களை, உலகத்தின் காரியங்களை செய்வதை காட்டிலும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதிக்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது தேவன் அதில் பிரியப்பட்டு நம்முடைய இருதயத்தை வாழ செய்கிறவராக இருக்கிறார். நாம் தேவனை தேடும்போது பாட்டினால் தேடி அவரை துதித்து ஒவ்வொரு நாளும் அவரை ஆராதிக்க வேண்டும். அவரை மகிமைப்படுத்தும் போது மெய்யாக உங்கள் இருதயம் வாழும். ஒருவேளை உங்கள் இருதயத்தில் பிரச்சனைகள் இருக்கும் என்றால் அதை குறித்து நீங்கள் கலங்காதீங்கள். உங்கள் இருதயம் வாழ்வதற்காக நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவரை தேடுங்கள். தேடும்போது உங்கள் இருதயம், தேடுகிறவர்களுக்கோ இருதயம், தேடுகிறவர்களே இருதயம் வாழும் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் தேவன் உங்களுடைய இருதயத்தை வாழ செய்கிற தேவன். ஒருபோதும் சோர்ந்து போகாதீர்கள். உங்களுடைய கண்ணீர்கள், வேதனைகள், பலவீனங்கள், வியாதிகள் எல்லாவற்றிலிருந்து தேவன் விடுதலை கொடுக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் எழுந்து தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை மகிமைப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு பிரியமான இந்த காரியத்தை செய்வோம். நம்முடைய இருதயத்தை வாழும்படியாக தேவனை தேடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கலாம். அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்தி இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட வார்த்தை எந்த மனிதனாலும் சொல்ல முடியாது. ஆனால் நீர் ஆண்டவரே தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும் என்று சொல்லியிருக்கீங்க. எங்கள் இருதயத்தை வாழ செய்கிற தேவன், நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமது நாமத்தை பாட்டினால் துதித்து உம்மை மகிமைப்படுத்தி எங்கள் இருதயம் வாழும்படியாக, இந்த பூமியில உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக எங்கள் இருதயத்தை நீர் வாழ செய்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்க பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். உமது நாமத்தை நாங்கள் எப்போதும் துதிக்கிற பிள்ளைகளாக, மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக எங்களை நீர் தெரிந்து கொண்ட தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். உங்க கிருபை, உங்க இரக்கம், உங்க சமாதானம், உங்களுடைய சுகம் எங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி. நீர் ஆண்டவர் எங்கள் மூலம் நீர் மகிமைப்படும்படியாக, நாங்கள் உம்மை துதிக்கும்படியாக நீர் ஒவ்வொரு நாளிலும் எங்களுக்கு ஜீவனையும் சுகத்தையும் பலனையும் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்துல எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.